தமிழ்நாட்டிற்கு ஒரு குறை என்று சொன்னால் ஓங்கி குரல் எடுப்பது, டெல்லியை நோக்கி உச்ச குரலை எழுப்பக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உதய் திட்டத்திலே கடைசி வரை கையெழுத்து போடாத தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கடைசி அம்மா அவர்கள் இரண்டு சரத்துக்களை சொன்னார்கள். ஒன்று, பிரைஸ் ரிவிஷன், நீங்கள் விலையை உயர்த்தக்கூடாது என்ற என்பதற்கு உத்தரவாதம் வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். எல்லா மாநிலமும் கையெழுத்து போட்டாங்க. ஆந்திரா கையெழுத்திட்டார்கள், கர்நாடகம் கையெழுத்திட்டார்கள், அங்கே சிக்கிம் கையெழுத்திட்டார்கள், பூட்டான் கையெழுத்து, குஜராத் கையெழுத்திட்டார்கள், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலங்களும் கையெழுத்திட்டதற்கு பிறகு கடைசியாக இருபத்தி ஒன்னாம் தேதி ஒன்னாவது மாசம் இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல உதய் திட்டத்துல தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்தது. ஏன் ஒப்புதல் கொடுத்தது? ரெண்டு சரத்தை அம்மா நீக்க சொன்னாங்க. ஒன்னு, பிரைஸ் ரிவிஷன் இருக்கக்கூடாது, மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்சாரத்திற்கான வரியை உயர்த்தக்கூடாது என்று அம்மா கட்டணம் கட்டளையிட்டார்கள். அது அம்மா அந்த சரத்தை எடுத்துட்டாங்க. சொன்னோன்னு கேட்டாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, விவசாயிக்கு மீட்டரை பொருத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதையும் மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்டது. ரெண்டையும் ஒத்துக்கொண்டதற்கு பின்னால் தான் உதய் திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்தார்கள் மத்தியிலிருந்து நிதியை பெறுவதற்காக. இன்றைக்கு இரண்டு லட்சம் விவசாயிகளுக்கு ஃப்ரீ கரண்டை இன்றைக்கு கட்டணம் இல்லாமல் கொடுத்திருக்கிறேன் என்று மார்தட்டி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு ரெண்டு லட்சம் ஃப்ரீ கரண்டுக்கு இன்னைக்கு மீட்டரை பொறுத்திருக்கிறாங்க. இருக்கக்கூடிய விவசாயிக்கு தெரியும். நான் அன்போடு சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த அரசு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. பத்தாயிரம் கோடி மானியம், பத்தாயிரம் கோடி ரூபாய் நட்டத்திலே மின்சார வாரியம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்மளும் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கோடி சப்சிடி கொடுத்தோம், திமுகவும் பத்தாயிரம் கோடி சப்சிடி கொடுக்குது. ஆனால் சேட்டு சொன்னாரு, செப்டம்பர்ல ஒரு விலை உயர்வு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, அடுத்த செப்டம்பர்ல திருப்பி இன்னொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு விலை உயர்வு, இருபத்தி ஒண்ணுல ஒரு விலை உயர்வு, இருபத்தி ரெண்டுல ஒரு விலை உயர்வு, ரெண்டும் சேர்த்து பத்தொன்பதனாயிரம் கோடி ரூபாய் மின்சார கட்டணத்துல விலை உயர்ந்தும் மீண்டும் இந்த மின்சாரத்துறை பனிரெண்டாயிரம் கோடி நட்டத்தில் இருப்பதாக சட்டமன்றத்தில் சொல்லுகிறார்கள். எண்ணி பார்க்க வேண்டும்.